Bhajo Nitya Govinda Nitya Govinda.
இப்போ நம்ம பண்ண போகிறது சட்டோரி. சட்டோரி அப்படிங்கிறது ஒரு செயல் இல்லை, அது ஒரு நிலை, ஒரு தன்மை. ரமணர் ஒரு மாதிரி உட்காந்துருந்தான், இயேசு ஒரு நிலையில இருந்தான், புத்தன் ஒரு மாதிரி இருந்தான். அது என்னன்னு சொல்ல முடியாது. ஒரு நிலை, அவன்கிட்ட போனால் ஏதோ ஒன்று பண்ணுது, அதை ஞானம்னு சொன்னாங்க, என்லைட்மெண்ட்னு சொன்னாங்க. அதை நோக்கி போகணுன்னா நீ தியானம் பண்ணணும்னு சொன்னாங்க. அவங்கெல்லாம் தியானம் பண்ணியிருந்தாங்க. நம்ம பார்க்குறோம், இந்தியாவில் எங்கே திரும்பினாலும் ஒரு புத்தராக இருக்கட்டும், ஒரு சிவனாக இருக்கட்டும், விஷ்ணுவாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் ஒரு ஒரு தியானம் பண்ணுற மாதிரியான ஒரு பாஸ்டர்ஸ் நம்ம பார்த்துருக்கோம். ஒரு தன்மை, அது அந்த தன்மை ரீச் பண்ணவன்ட்ட தான் இருக்கும். நம்ம எவ்வளோதான் நம்ம ஒரு லவ்வர் வேணும்னு நினைச்சாலும், அல்லது ரஜினிகாந்த் ஃபோட்டோ எடுக்கணும்னு நினைச்சாலும், நியூரோ டாக்டர் போகணும்னு நினைச்சாலும், இதெல்லாம் கிடைச்ச உடனே சலிச்சிரும், சாட்டிஸ்ஃபைடு ஆகாது. இந்த தன்மை அப்படி இல்லை. இது ஆப்ஜெக்டோ ஒரு பர்சனோ கிடையாது. நமக்குள்ள இருக்கிற ஒரு சமாச்சாரம் எப்பவுமே ஆனந்தமா அமைதியா சாட்டிஸ்ஃபைடா இருக்கணும்னா அந்த தன்மை நமக்குள் நமக்குள்ள இருக்கு. நம்ம அதுவா மாறணும்.
ஓங்கார பஞ்சகத்தே பாங்காக நடிக்கின்ற ஆதி அந்தம் காண்பரே. சுந்தரரின் மணவாளர் எல்லாம் செய்வல்ல சித்தர் நல்லூர் உளத்தமரும்.
என் பேரு திவ்யா. நான் எம்டிஎஸ் படிச்சுட்ருக்கேன். ஸ்பிரிச்சுவாலிட்டி பத்தி ஒண்ணும் பெருசா தெரியாது. அ பட் ஏதோ ஒண்ணு அ வெளியில இருக்க விஷயத்தினால என்னால சாட்டிஸ்ஃபை ஆக முடியல அப்படின்ற ஒரு ஃபீலு. ஸோ அத பத்தி தேட ஆரம்பிச்சு தான் எனக்கு வந்து அப்படி இப்படி நெறையா அ போச்சு. எனக்கு வந்து இந்த அ எப்படி சொல்ல, பெர்மனன்ட்டா ஒரு பீஸ்ஃபுல்னஸ், அது பெர்மனன்ட்டா இருக்கணும். அந்த மாரி ஒரு தாட் எப்பவுமே இருக்கும். அ அதுக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட்டு எனக்குள்ள ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்றது தான் வந்து இருந்தது. அ அதுக்கு நான் இங்க ஏதோ ஒண்ணு I can get அப்படின்ற மாரி தோணுச்சு. So I came here and I I feel like I will get more from here and I'm thank I'm so thankful to.
எனக்கு என்ன நான் வந்து எதனால் வந்தேன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நிறைய பேர் வந்து ஒரு பிலீவ் சிஸ்டம்ன்ற மாதிரி, ஒரு கடவுள் நம்பிக்கைன்ற மாதிரி ஒரு விஷயத்த நமக்குள்ளே திணிக்கிற மாதிரி தான் ஒரு ஆங்கிளில் இருப்பாங்க. பட் இங்கே வந்து திணிக்கிற மாதிரியே இருக்காதுங்க. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீங்களாக இருப்பீங்க, ஆனால் நமக்குள்ளே என்ன நடக்கணுமோ அது நடக்கிற மாதிரி இருக்கும். சொல்லப்போனால் சொல்ல முடியாத பல வருஷம் ட்ரெயின் பண்ணி ஒரு விஷயத்த மாற்றணும்னு நினைக்கிறத பட் சொல்லாமையே நம்ம மாறுறோம். மாற வேண்டிய விஷயம் நம்மள அறியாமலே மாறுது. ஸோ சொல்லப்போனால் ஒரு நீங்கள் வருஷம் ஃபுல்லாக இந்த கேரக்டரை மாற்றணும், வருஷம் ஃபுல்லாக இந்த விஷயத்தை மாற்றணும்னு நினச்சி நம்ம நிறைய பேர்த்திட்ட போயும் மாறாத விஷயம் சொல்லாமே மாறுதும். ஸோ அந்த மாதிரி சேஞ்சஸ் எனக்குள்ளே நடந்தது. ஸோ ஏதோ என்னமோ நடக்குது எப்படின்னா, எனக்குள்ளேயே நான் என்ன என்னுடைய கேரக்டர் வே ஆஃப் கேரக்டரே வந்து நான் மாறுறன்றப்போ மாறுறன்றது சாதாரண மாறுற மாதிரி இல்லைங்க. என்னை வந்து என்னையே வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல விதமாக சொல்ல முடியாதுன்னா ஒரு மனிதனாக எந்த ஆங்கிளில் போனால் அவன் லைஃப் வந்து ஒரு கைடன்ஸோடு போகுதோ அந்த ஆங்கிளில் வந்து நானே என்ன அறியாமல் மாறுற சேஞ்சஸ் எனக்கு தெரிய ஆரம்பிச்சது. சடோரி வந்தப்போ பார்த்தீங்கன்னா பழகுற விதங்களும் சரி எல்லாமே டோட்டலாக வந்து அந்த அட்டன் பண்ணிட்டு போன கிளாஸே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப எப்படி சொல்கிறது, என் மைண்டே வந்து ஜீரோன்ற மாதிரி ஆக்கிடுச்சு. ஜீரோனா அப்படி நிறைய எதோ இருக்கலாம், பட் எனக்கு ஜீரோ.
என்ன புண்ணியம் செய்தேனோ?